இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, vijay அவர்கள் ஈரோட்டில் பேசின ஸ்பீச் அப்படிங்கிறது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அப்போ இத்தனை நாளாக இல்லையா அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக இத்தனை நாள் பேசினதை விட இன்னும் அதிகமாக ஒரு ஸ்டெப் பேசியிருக்கிறாரு. இன்னும் அதிகமாக அவருடைய ஸ்பீச்சில் அந்த ஷார்ப்னஸ் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தான் நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறோம். ரெண்டாவது வந்து இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, vijay என்னென்ன பேசினார் அப்படிங்கிறதையும், அதையும் தாண்டி அவர் பேசின விஷயங்கள்லேருந்து இங்கே என்னென்ன டிபேட்லாம் நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா திமுக ஒரு தீய சக்தி அப்படிங்கிறதையும், tvk ஒரு தூய சக்தி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப போல்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்து வச்சிருக்கிறாரு. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே வந்து நார்மலாகவே வந்து இந்த அளவுக்கு ஷார்ப்பாக இத்தனை நாளாக எதிர்த்துருக்குறாங்க. ஆனால் ரொம்ப போல்டாக வந்து இப்போ எதிர்த்துருக்குறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். சரி, அது மட்டும்தானா அப்படின்னா இல்லை. இங்கே எப்பயும் போல் தன்னுடைய வழக்கமான ஸ்டைலையே அவர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத நான் பார்க்குறேன். அது என்ன ஸ்டைல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்துடைய சிறப்பு என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த இங்கே பதிவு பண்ணியிருக்கிறாரு. குறிப்பாக சொல்லணும்னா மஞ்சள் நகரம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், அதே மாதிரி இங்கே காளிங்கராயர் அப்படிங்கிறவர் அணை கட்டினதாக இருக்கட்டும், அவர் செஞ்ச விஷயங்களாக இருக்கட்டும், அதை எல்லாத்தையுமே இங்கே அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. சரி, ஓகே, இதெல்லாம் ஓகே தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் என்ன விஷயங்களை சொல்லி இங்கே மக்களிடையே பேசினார் அப்படிங்கிறது இருக்குது. இங்கே ஈரோட்டுக்கு போன பிறகு இன்னும் சொல்லப்போனால் ஈவேரா பெரிய பெரியாரை வந்து பேசாமல் இருக்க முடியாது. கொள்கை தலைவராக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக vijay அவர்கள் வந்து ஈவேராவை டச் பண்ணி பேசியிருக்கிறாரு. அதையும் தாண்டி மஞ்சள் நகரம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி தீய சக்தி அப்படிங்கிறதையும், tvk அப்படிங்கிறது வந்து தூய சக்தி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையுமே இங்கே ரொம்ப போல்டாக ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே வச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு அதாவது கரூர் ஸ்டாம்பேட் நடந்த பிறகு இங்கே வந்து எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய சோதனை நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா கொஞ்சம் நஞ்சல்ல, மிகப்பெரிய அளவில் இங்கே அடக்குமுறை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துச்சு. அடக்குமுறை அப்படிங்கிறதையும் தாண்டி இதுக்கு மேலே vijay அவர்கள் ஸ்பீச்சஸே பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இங்கே வந்து ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாய பிம்பத்தை எல்லாத்தையும் உடச்சி போடுற அளவுக்கு இந்த ஈரோடுடைய ஸ்பீச்சஸ் வந்து மிகப்பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா கரூரில் நடந்த இஷ்யூக்கு அப்புறமேட்டுக்கு கிட்டத்தட்ட எண்பது நாட்கள் நினைக்கிறேன். ஸோ முதல் முறையாக தமிழ்நாட்டில், புதுச்சேரியில் பேசுனாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இப்போ தான் பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் மக்கள் மிகப்பெரிய அளவுல எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் வந்து இங்கே கரூரில் நடந்த பிறகு இதுக்கு மேலே மக்கள் வந்து அதிகமாக கூட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கில் திமுக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த கணக்கை எல்லாத்தையும் தவிடு பொடி ஆக்கிட்டாங்க அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே வந்து அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. மாநாடு மாநாடு மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு அதுதான் வாயில் வருது. பொதுக்கூட்டம் அப்படிங்கிறப்ப அங்கே வர பெண்கள் எல்லாருமே அதை வந்து பார்க்கணும் முத நாளே அப்படின்ட்டு அங்கே வந்து பார்க்க வந்திருக்கிறாங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இங்கே இந்த முறை நடந்த அந்த கூட்டம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்கனைஸாக இருந்துச்சு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரி, அது மட்டும்தானா அப்படின்னா இல்லை. இங்கே இன்னும் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா, நான் வந்து என்னுடைய கொள்கை எதிரி யார் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன், என்னுடைய அரசியல் எதிரி யார் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். ஸோ அதையும் தாண்டி என்னட்ட வந்து மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து bjp விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. களத்தில் இல்லாதவங்களை பற்றி நம்ம ஏன் விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இங்கே vijay அவர்கள் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே களத்துக்கும் ஒரு சில பேருக்கு சம்மந்தமே இல்லை, அவங்கள பற்றி நான் எதுக்கு பேசணும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிறாரு. ஸோ முதல் ஸ்டேட்மெண்ட் வந்து பிஜேபிக்காக இருக்கலாம், ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டு நாம் தமிழர் கட்சிக்காக இருக்கலாமோ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து எனக்கு இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன, அதை கேட்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, Naam thamilar katchi தான் களத்துக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் ஒரு ரூட்டில் போய்கிட்டு இருக்கிறேன். யார் வந்தா என்ன, வரலனா என்ன, நான் எப்பயும் போல் முப்பத் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே வேட்பாளர் நிறுத்திக்கிறேன். ஜெயிக்கிறனோ ஜெயிக்கலையோ மாநாடை போடுறேன், நிதி திரள் வாங்குறேன், திரள் நிதி வாங்குறேன். ஸோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் யார் செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னா seeman அவர்கள் தான். ஸோ அவரை பற்றிலாம் நான் பேசுறதுக்கு விரும்பலை. ஸோ அதை அதை அது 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 என்னோட இலக்கே இல்லை அப்படிங்கிற மாதிரியான தோணியில தான் அவர் பேசியிருந்தார். ஏன் அதை மறுபடியும் அதை சொல்லணும் அப்படின்னா, இங்கே அவர் முழுக்க முழுக்க ஒரு வார்த்தை கூடி seeman அவர்களையோ இல்லை seeman கட்சி சார்ந்த நபர்களையோ பேசவே இல்லை. ஏன்னா இங்கே vijay அவர்களை மிகப்பெரிய அளவில் பேசுறது திமுக காரங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. Naam thamilar katchiயில் இருக்கிறவங்க தான் மேடைக்கு மேடைக்கு பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து திமுகவும் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்னன்னா, யார் மிகப்பெரிய அளவில் சோசியல் மீடியாவிலேருந்து பேசுகிறாங்க பிடிக்கிறாங்க அப்படின்னா, திமுகவை விட அதிகமாக பேசுறது யார் அப்படின்னா Naam thamilar katchi தம்பிகள் தான். ஸோ தம்பிகள் அப்படிங்கிறப்ப சாக்கடை துரை சா சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ரொம்ப சர்வ சாதாரணமே பேசிகிட்டு இருப்பார். எனக்கு தெரிஞ்சு vijay அவர்கள் பேசின இந்த ஒரு வீடியோவுக்கு அவர் ஒரு வீடியோ போட்டிருப்பாரு கண்டிப்பாக. ஏன்னா அவரால் போடாமல் இருக்க முடியாது. ஏன்னா இப்படி பேசியிருக்கிறாரு, அவருக்கு எதிராக நீங்கள் இப்படி பேசுங்க அப்படிங்கிற ஒரு அசைன்மெண்ட்டு அவங்களுக்கு ஆல்ரெடி கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த அசைன்மெண்ட் காரணமாக அவரும் அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருப்பார். ஸோ பார்க்கலாம், நான் இன்னும் பார்க்கல. சரி சரி இன்னைக்கு வந்து வீடியோ ஃபுல்லாக போட்டுட்டு ஃபுல்லாக இன்றைக்கி லைவ் போடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டில் வந்தாச்சு. ஸோ கொஞ்சம் அப்படியே லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ அடுத்ததாக வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, இந்த அரசியல் களத்தில் ரொம்ப ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் அப்படிங்கிறது வந்து காசு கொடுத்தாலும் வராது. அப்படியாப்பட்ட கூட்டத்தை vijay அவர்கள் சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதே சமயம் இந்த கூட்டத்தில் எந்த ஒரு அசம்பாவிதமும், இன்னும் சொல்லப்போனால் ஒரே ஒரு நபர் மட்டும் வந்து ஏதோ ஏணி மேலே எது மேலேயே ஏறி இருக்கிறாங்க ஸ்டாண்டு மேலே. ஸோ அவங்களையுமே வந்து இறங்கு தம்பி அப்படின்ட்டு vijay அவர்கள் லாபகமாக பேசி அவரை இறங்க வச்சுட்டாங்க. ஸோ இந்த விஷயம் ஏன் அப்படின்னா, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறாரு. கரூரில் நடந்த சம்பவம் மாதிரி வேற எங்கேயும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு கட்ட கட்டமாக, அதாவது இருக்கைகள் சேர்ல எதுவுமே போடல, நின்றுட்டு தான் எல்லாருமே பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து தனித்தனி கட்ட கட்டமாக ஒரு முண்டி அடிச்சுக்கிட்டு போகக்கூடாது, பிடிக்கக்கூடாது, ஒரு இடத்துல இருந்து தள்ளினா இன்னொருத்தவங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கணக்கெல்லாம் முடிவு பண்ணி தான் அவங்க வந்து இந்த மாதிரியான கட்டமைப்பில் பண்ணியிருக்கிறாங்க. அது அது அவங்களுக்கு ஒரு நீட்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இதற்கு மேலே இன்னும் சொல்லப்போனால் அடுத்ததாக வந்து சேலத்தில் மீட்டிங் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்லாம் வெளியாகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிட்டு சொல்லலாம். அந்த மாதிரியான மீட்டிங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான கட்டமைப்பு, இந்த மாதிரியான நகர்வு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சாங்ஸ் ரிலீஸ் ஆகிருக்கு. ஜனநாயகன் படத்தோடைய சாங் வந்து செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும், அந்த பாட்டை கேட்டிருந்தீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. பேசுறது கேட்குதா? யாருமே எந்த ஒரு கமெண்ட்டுமே பண்ண காணோம். இப்படி பண்ணாமல் இருக்கிறப்ப தான் சரியான லைஃப் போயிட்டுருக்கா, இல்லை நம்ம பேசுகிறது கேட்கலையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க தோணுது. ஸோ கொஸ்டின் ஆன்சர் ஏதாச்சும் கொஷின்ஸ் இருந்தால் கூடயும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை குறித்தும் நாம் விவாதிப்போம். மூச்சை தம் கட்டி பேசினாலும் வியூஸோ லைக்ஸோ வராதுயா. கொசுவாக வந்துட்டு இருக்குப்பா. எங்கேருந்து தான் இந்த கொசு வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. அது சின்ன கொசுலாம் இல்லை, எல்லாம் பெருசு பெருசாக வருது. ஸோ ஏதாச்சும் கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்கள் எது வந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.